வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். அனைவருக்குமான பொது கல்வி திட்டத்தை 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்திருந்தாலும் கல்லூரி முதல்வர்கள்தான் மாணவர்களை சேர்க்கும் அதிகாரம் உடையவர்களாக இருந்தார்கள். அதனால் நீதி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரையில் பார்ப்பனர்களாக இருந்த முதல்வர்கள் யாரும் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களை கல்லூரியில் சேர்ப்பதில்லை. ஒரு முறை பச்சையப்பன் கல்லூரி அறக்கட்டளையின் தலைவராக சர்பிட்டி தியாகராயர் இருந்தார். அவர் பார்ப்பனர் அல்லாத மாணவர் ஒருவருக்கு பரிந்துரை செய்து முதல்வருக்கு அனுப்பினார். ஆனால் அந்த கடிதத்தை கூட தூக்கி எறிந்துவிட்டு பார்ப்பனர் அல்லாத மாணவருக்கு இடம் கொடுக்க முடியாது என்று முதல்வர் சொல்லிவிட்டார். அதற்கு பிறகுதான் சர்பிட்டி தியாகராயர் ஒரு முடிவுக்கு வந்தார். இனிமேல் அறக்கட்டளையின் தலைவர் சொல்வதுதான் சட்டமாக இருக்க வேண்டும், அதை மீறினால் முதல்வரே அந்த இடத்தில் இருக்க முடியாது என்று அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அனைவருக்கும் கல்வி என்பதை அந்த அரசு கட்டாய சட்டமாக ஆக்கியது.